வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம தமிழ்நாடு அரசின் செங்கல்பட்டு மாவட்ட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத் துறையில் வெளியாகியுள்ள கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி பார்க்கப் போறோம். இந்த வேலைவாய்ப்பு அரசு வேலைக்காக காத்திருக்கின்ற பத்தும் வகுப்பு முடித்த நபர்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. பணியின் பெயர் மற்றும் காலியிடங்கள். கிராம உதவியாளர், வில்லேஜ் அசிஸ்டன்ட், மொத்தம் நாற்பத்தி ஒன்று காலியிடங்கள். தாலுகா வாரியாக காலி பணியிடங்கள். செய்யூர் ஜீரோ ஒன்பது, மதுராந்தகம் இருபத்தி மூன்று, திருக்கழுக்குன்றம் ஜீரோ ஒன்று, தாம்பரம் ஜீரோ ரெண்டு, வண்டலூர் ஜீரோ ஆறு. கல்வித் தகுதி: விண்ணப்பதாரர்கள் அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளியிலிருந்து பத்ததும் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் தேவையான தகுதிகள்: விண்ணப்பதாரர் அந்த வட்டத்தைச் சேர்ந்தவராக இருக்க வேண்டும். தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். அக்கிராமத்தைச் சேர்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். வயது வரம்பு நிறுவன வாரியாக: பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர், பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினர் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஏழு வயது வரை. மாற்றுத்திறனாளிகள் இருபத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு வயது வரை. இதர வகுப்பினர் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு வயது வரை. சம்பள விவரம்: தேர்வாகும் நபர்களுக்கு மாதம் ரூ பதினொன்றாயிரத்து நூறு முதல் ரூ முப்பத்தைந்து ஆயிரத்து நூறு வரை சம்பளம் வழங்கப்படும். தேர்வு செயல்முறை: மிதிவண்டி, இருசக்கர வாகனம் ஓட்டும் திறன், தமிழில் வாசித்தல் மற்றும் எழுதும் திறன். நேர்முகத் தேர்வு, பொது அறிவு மற்றும் பதவிக்குரிய பொருத்தத்தை கணிக்கப்படும். சான்றிதழ் சரிபார்ப்பு. விண்ணப்பக் கட்டணம்: அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் கட்டணம் கிடையாது. முக்கிய தேதிகள்: விண்ணப்ப தொடங்கும் தேதி ஏழு ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்பிக்க கடைசி தேதி ஐந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. எழுத்துத் தேர்வு தேதி ஐந்து செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. நேர்முகத் தேர்வு நடைபெறும் நாட்கள் இருபது செப்டம்பர் முதல் இருபத்தாறு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. விண்ணப்பிக்கும் முறை: தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்குச் சென்று விண்ணப்பப் படிவத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். பின்னர் அனைத்து தேவையான ஆவணங்களுடன் கூடிய விண்ணப்பத்தை சம்பந்தப்பட்ட வட்டாட்சியரிடம் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் தகவலுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முழுமையாக படிக்கவும். இது உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.